Welcome to Sathya channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pal kolukattai தான். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி அரிசி ஒரு கால் கிலோ எடுத்து இந்த மாதிரி மூணு மணி நேரம் ஊற வச்சு ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக ஆயில் விட்டு இந்த மாதிரி மாவை கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கிறேன். தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கிறேன். உருண்டை பிடிக்கிறதுக்கு தான் டைம் ஆகும், மற்றபடி ஈஸியாக செஞ்சிடலாம். பார்த்திங்கன்னா அடிக்கனமான ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடானதும் பிடிச்சி வச்ச உருண்டைகள் எல்லாமே போட்டுட்டு உடனே பார்த்திங்கன்னா கலக்கக்கூடாது, ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்புறம்தான் கலக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போது நான் பாகு கொஞ்சமாக காய்ச்சி வச்சுருக்கிறேன், அது கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்திக்கிறேன். நாலு ஏலக்காயை நல்லா பொடி பண்ணி சேர்த்திக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட pal கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேங்காயில் பால் எடுத்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.